சுதந்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் மிகப்பெரிய செல்வம். அந்த சுதந்திரத்தை அடைவது எளிதல்ல. நம் இந்தியா 200 ஆண்டுகளுக்கும் மேலாக பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. பல தியாகங்கள் மற்றும் போராட்டங்களின் பலனாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா சுதந்திரம் பெற்றது. சுதந்திரத்தை அடைவதற்காக பல தலைவர்கள் போராடினர். மகாத்மா காந்தி அமைதி போராட்டம் மற்றும் சத்தியாகிரகா மூலம் மக்களை ஒன்றிணைத்தார். சுபாஷ் சந்திரபோஸ் ஆயுத போராட்டத்தின் மூலம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டார். பகத்சிங், லாலா லஜ்பத் ராய், பாலகங்காதர திலக், ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் தங்கள் முழு வாழ்க்கையும் நாட்டிற்காக அர்ப்பணித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 அன்று நாடு முழுவதும் சுதந்திர தினம் பெருமையுடன் கொண்டாடப்படுகிறது. டெல்லி செந்நிலையில் இருந்து பிரதமர் தேசிய கொடியை ஏற்றி உரையாற்றுகிறார். இராணுவ அணிவகுப்பு, கலாச்சார நிகழ்ச்சிகள், மலர் மழை போன்றவை நடைபெறும். பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்களில் கொடியேற்றுதல், தேசிய கீதம், நாட்டுப்பற்று பாடல்கள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுதந்திர தினம் என்பது வெறும் கொண்டாட்ட நாளல்ல, அது ஒரு பொறுப்புணர்வையும் தரும் நாள். நம்முடைய சுதந்திரம் பல தியாகங்களின் பலன் என்பதால் அதை காக்கவும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கவும் நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். சுதந்திர தினம் நம் நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் நாள். சுதந்திரத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நாட்டின் ஒற்றுமை, அன்பு மற்றும் முன்னேற்றத்திற்காக அனைவரும் பாடுபடுவோம். ஜெய் ஹிந்த்.